எங்களுடைய பிரதம மந்திரியே மோடி தான். இன்னும் 50 ஆண்டுகளுக்கு மோடி தான் பிரதமராக இருப்பார். மோடி தாங்க மேலிருந்து வந்த இறை தூதுவன். ஸ்ரீரங்கத்துக்குள்ள மோடி கால் வைக்க முடியாது. பௌஷ்ய மாதத்துல யாராவது கடவுளுக்கு கைங்கரியம் செய்வார்களா? யாராவது கடவுளுடைய கோயில்கள்ல புனித தலங்கள்ல இது மாதிரியான வேலைகளை செய்வாங்களா? வணக்கம் தோழர்களே. BJP ஆளுகிற காலம் முழுவதும் மோடி தான் எங்கள் பிரைம் மினிஸ்டர், எங்களுடைய பிரதம மந்திரியே மோடி தான். இன்னும் 50 ஆண்டுகளுக்கு மோடி தான் பிரதமராக இருப்பார். வாய்கிழிய பேசுதுங்க சங்கிக. சந்துல பொந்துல தெருவுல கெட்டச்ச இடத்தெல்லாம் அடிச்சு விடுறது. ஆனா இன்னைக்கு அது காப்பாய் போச்சு. சங்கிகளே மோடிக்கு எதிராக கடுமையாக விமர்சனத்தை வைக்கிறார்கள். சங்கிகளே மோடிக்கு எதிராக கேஸ் போடுறான். சங்கிகளே கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டோன்றான். சாமியார்களே மோடிக்கு எதிராக நிற்கிறார்கள். மோடி தாங்க மேலிருந்து வந்த இறை தூதுவன், எங்களை எல்லாம் ரட்சிக்க வந்த கடவுள், எங்களை காப்பாத்த வந்தவருங்க மோடி அப்படின்னு உருட்டிட்டு இருந்த கும்பல் இன்றைக்கு அடிச்சாடிட்டு இருக்கு. ஸ்ரீரங்கத்துக்குள்ள மோடி கால் வைக்க முடியாது. ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள மோடிய விடமாட்டோம். கருவறைக்குள்ள போறது என்பது ஸ்ரீரங்கத்தினுடைய புனிதத்தை கேவலப்படுத்துறது, ஆகமங்களை அசிங்கப்படுத்துறது. நாங்க விடமாட்டோம் அப்படின்னு காவிகளுக்கு எதிராக, சங்கிகளுக்கு எதிராக சங்கிகளை முழக்கமிட ஆரம்பித்திருக்கிறார்கள். பாவங்க மோடி, நமக்கே பச்சாதாபம் ஆகுற அளவுக்கு தெருவுல போறவங்க வரவங்களாம் அடி வாங்கிட்டு கிடக்குறாரு, மிதி வாங்கிட்டு கிடக்குறாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராமர் கோயில அவசர அவசரமா கட்டி முடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடியே சிலை நாட்டு விழாவை வச்சிருக்கிறாங்க. பலரையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. சாமியாருங்க, நடிகர்கள் எல்லாரும் போறாங்க. அரசியல் கட்சி தலைவர்களை அவங்களுக்கு ஓகேன்றவங்க கொஞ்சம் பேரை அழைச்சிருக்கிறாங்க. இப்படி போறதே அவங்களுக்கு கடுப்பா இருக்கு காவிகளுக்கு. அது எப்படி கோயிலே கட்டி முடிக்கல, கோயிலே கட்டி முடிக்காம நீ போய் உள்ள உட்காந்து சிலையை வைக்க போறேன்ற யாரு நீ? கோயிலை கட்டி முடிக்காத முன்னாடி சிலையை வைக்கிறதுக்கு முதல்ல இந்த மாசம் என்ன மாசம் தெரியுமா? ஐயோ, பௌஷ்ய மாதம். இந்த மாதம் பௌஷ்ய மாதம். பௌஷ்ய மாதத்துல யாராவது கடவுளுக்கு கைங்கரியம் செய்வார்களா? யாராவது கடவுளுடைய கோயில்கள்ல புனித தலங்கள்ல இது மாதிரியான வேலைகளை செய்வாங்களா? தடுத்து நிறுத்துங்க ஜி அப்படின்னு கோர்ட்ல இருக்கிற ஜிய பார்க்க ஓடி இருக்கு ஒரு கூட்டம். உத்தரப்பிரதேசம் காசியாபாத்ல பொதுநல வழக்கை போட்டான். இந்த கோயில் கட்டி முடியல, அதுக்கு முன்னாடி திறக்க கூடாது, இந்த மோடி இந்த கோயிலுடைய சிலையை நாட்டு வைக்க கூடாது, அது அபசகுனம், அது ஆகம விதிகளுக்கு எதிரானது. மோடி அரசியலுக்காக இதை செய்கிறார். கட்டியே முடிக்காத கோயிலுக்குள்ள அரசியலுக்காக மோடி செய்யறார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்கிறார். போலா தாஸ் அப்படின்னு ஒரு நபர். இங்க அது ஓடிட்டு இருக்கு, விசாரணைக்கு வரப்போகுது. அது அங்க தெருக்கி விட்டுட்டு இருக்கு பயங்கரமா. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சங்கர மடம் இந்தியாவுல 4 இருக்கு. 4 சங்கராச்சாரியர்களும் வரமாட்டோன்ட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மோடி ஒரு ஆளா, அவர் தொட்டு தூக்கி சிலையை வைப்பாரு, நான் கை தட்டிட்டு இருக்கவா, இது கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா? மோடி எப்படிங்க தூக்கலாம், மோடி எப்படிங்க சிலையை தூக்கலாம்? அந்த கும்பல் ஒரு பக்கம். இதுக்கு இடையில தான் BJP யினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய யார், நம்ம சுப்பிரமணிய சாமி, அவர் ஒரு பக்கம் விடாம கதறார். தங்கள் கூட்டத்துல இருக்கிற பார்ப்பனர்களை எல்லாம் மொத்தமா திரட்டிக்கிட்டு கதறார். நீயே ஒய்ஃப பொண்டாட்டிய விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க, நீங்க எப்படி வந்து தொடலாம், சிலையை எப்படி திறக்க முடியும்? ராமர் யார் தெரியுமா? ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்னு வாழ்ந்தவர், ஒரு மனைவி வச்சு வாழ்ந்தவர், மனைவிக்காக கடைசி வரைக்கும் ஓடினவர். மனைவியை கொண்டாடுகிற ராமனை நீங்க வந்து திறந்து வைக்கலாமா? அது ராமராஜ்யத்துக்கு உகந்ததா அப்படின்னு சுப்பிரமணிய சாமி பாப்பான்னு கதறினாரு. நாம என்ன கேட்கிறோம்னா, ராமாயணமா தெரியும் 4 வரி. ராமர் என்னைக்கியா சீதையோட இருந்தாரு? அந்த அம்மா வயிற்றுல பிள்ளையோட காட்டுக்குள்ள இருந்தாங்க. ராவணன் கடத்தினதா சொல்லி இலங்கையில இருந்தாங்க. உங்க கதை பிரகாரம் சொல்றேன், எங்க உங்க கூட இருந்தாங்க? இலங்கையில 10 வருஷம் இருந்ததா சொல்லப்படுது. நீங்க 10 மாசம்ன்றாரு கம்பர், 10 வருஷம் இருந்ததா சொல்லப்படுது வால்மீகி ராமாயணத்துல. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? எனக்கு என்னமோ ராமர் சிலைய திறந்து வைக்க கச்சிதமான ஆளே மோடிஜின்னு தான் தோணுது எனக்கு என்னமோ. இப்படி ஆளுக்காரு சொல்றாங்க. ஆக மொத்தம் மோடி திறக்கிறத கடும் விமர்சனத்திற்காயிருக்கு. எதிராளிகள் என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஆளா ஓட்டு பொறுக்கிறதுக்கு அந்த வேலை பார்க்கிறாரு, அவசர அவசரமா திறக்க காரணம் ஓட்டு பொறுக்கிறது தான் அப்படின்றாங்க. இதுக்கு இடையில தான் தமிழ்நாட்டுக்குள்ள வெடிகுண்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பார்ப்பனர்கள் தான். என்ன வெடிகுண்டு வைக்கிறாங்க? ஸ்ரீரங்கம் எவ்வளவு பெரிய ஊர் தெரியுமா? திருவரங்கநாதன் அப்படின்னா எவ்வளவு பெரிய சாமி தெரியுமா? அரங்கநாதனை பார்க்கணும்னா அப்படி இது பண்ணணுங்க, அப்படியே கோடி கண் போதாது. 108 திவ்ய தலங்கள்ல முதன்மையான தலமே அதான். அதுல இன்னொரு கதையும் உண்டு. ராமனுடைய குலதெய்வமே இங்க இருக்கிற திருவரங்கன் அப்படின்னு கட்டுக்கதை உண்டு. 67 தலைமுறைகளாக ராமன் குடும்பத்தினர் இந்த ரங்கநாதனை வழிபட்டதா கதைகள் உண்டு. கட்டுன்னு சாமி கதையே கட்டுக்கதை தானே, அது ஒரு கட்டுக்கதை இருக்கு. இதனாலதான் ஜி என்ன பண்றாரு, மோடி ராமர் கோயிலை திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடி காலாராம் கோயில் போனார். டாக்டர் அம்பேத்கர் மிகப்பெரிய எழுச்சிகரமான ஆலய நுழைவு போராட்டத்தை இந்த காலாராம் கோயில தான் பண்ணாரு. அங்கதான் போய் நம்ம ஜி கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கிறாரு. ரைட்டு, அங்க இருந்தவர் இங்க வர்றாரு. ஏன்னா ராமனுக்கே குலதெய்வமாமே ரங்கநாதன், அதனால இங்க வந்து சாமி கும்பிடுவோம் அப்படின்னு இங்க கும்பிட்டு 21ஆம் தேதி அங்க பக்கத்துல இருக்கிற ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு ஹெலிகாப்டர் வழியா அங்கேயும் போய் ஒரு தரிசனத்தை போட்டு அப்புறம் போய் மறுநாள் பூஜை புனஸ்காரம்னு 22ஆம் தேதி நம்ம இதில் போய் கலந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் கடும் கடுப்பாயிருக்காரு ரங்கராஜ் நரசிம்மன். இந்த பேரு கேட்ட மாதிரி இருக்குங்களா? இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கோயில் பிரச்சனாலும் ஜி தான் தலையிடுவார், ஜி தான் பஞ்சாயத்தை, ஜி தான் கோர்ட்டு வரைக்கும் போவாரு, பயங்கரமா பேசுவாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி tamilnadu அரசு அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கலாம்னு சொல்லி அர்ச்சகரா படிச்ச எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தார்ல, கோயில்களுக்குள்ள போட்டார் இல்லையா? அதுல கடுப்பானவர் தான் இந்த ரங்கராஜ நரசிம்மன். அப்பதான் சொன்னாரு, கோயிலுக்குள்ள கடவுள் இல்லைங்க, கடவுளே இல்லைன்ற கடவுளை நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டோம், இப்ப கடவுள் எங்க வீட்டுலதான் இருக்காரு. இதை எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் செய்யுங்க, உங்க பூஜை அறையில கடவுளுடைய படத்தை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க, ஆவாகனம் செய்யுங்கள் அப்படின்னாரு. ஆவாகனம்னா என்னன்னா கோயிலுக்குள்ள இருக்க சாமியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறது. பார்ப்பனர்கள் சொன்னா சாமியே வீட்டுக்கு போயிருமா? அப்ப நாங்களாம் எதுக்கே கும்பிடுறோம்? அது கடா வெட்டி 1000 கடா வெட்டி மொத்தமா பிரியாணி ஆக்கி ஊருக்கே போடுறவங்க நாங்க, வயிறை மனசையும் நிரப்பி அனுப்புறவங்களுக்கு நாங்க. அப்ப நாங்க கூப்பிட்டாலும் சாமி வராதா? பார்ப்பனர்கள் கூப்பிட்டா போகுமா? சோ ஆவாகனம் செய்யுங்கள் அப்படின்னு உருட்டினவர் தான் இவர். பல கேஸ் போட்டிருக்காரு கோயிலுக்காக. கோயில்களை எல்லாம் மீட்டெடுத்து இந்து அறநிலையத்திலிருந்து மீட்டெடுத்து மக்களிடம் கொடுக்க வேண்டும்னு உருட்டுற ஒரு ஆள்ல இவரும் ஒருத்தர். இவர் தான் என்ன பண்றாருன்னா, மோடியை கருவறைக்குள் நுழைய விட மாட்டோம், மோடி வரக்கூடாதுங்க. ரங்கநாதர் கோயில் எவ்வளவு தெரியுமா? புனிதமான கோயில். இங்க பூஜை புனஸ்காரம் செய்யணும்னா அது வந்து பூசாரி தான் செய்யணும். இங்க இருக்கிற மலரோ எதை வச்சு பூஜை பண்ணாலும் பூசாரிகள் செய்யணும். இங்க கடவுளுக்குனே அழகான நந்தவனம், புனிதமான நந்தவனம் இருக்கு. அதுல மலர்களை பறிச்சு யார் பூஜை பண்ணணும்? இங்க இருக்கிற பூஜைக்கான பூசாரிகள். இடது கையில பூசை பண்ணலாமா? இது எவ்வளவு கொழுப்பு தெரியுமா? மோடி இடது கை பழக்கம் உள்ளவர், அதை சுட்டி காட்டுது இந்த பீஸ். இடது கையில செய்வாரா? எல்லா வித இதையும் இடது கையில செய்ய முடியுமா? இடது கை கடவுளுக்கு உகந்ததா? வலது கையில் தானே செய்ய வேண்டும், அதுதானே கடவுளை மரியாதை செய்வது. இடது கை தான் எல்லாத்தையும் கழுவி சுத்தப்படுத்துது. இன்னும் சொல்ல போனா தின்னு தின்னு தொப்பையை பெருக்கிறது வலது கை, சுரண்டி எடுத்து பைக்குள்ள போட்டுக்கிறது வலது கை. இடது கை தாங்க இருக்கிறத பூரா சுத்தம் பண்றது. இடது பக்கமே சுத்தமான பக்கங்க, சும்மா அது உருட்டுறாரு. இதெல்லாம் ஓவருங்க. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை இடது கைனால நீ எல்லாம் கோயிலுக்குள்ள வராதடா, இதெல்லாம் அவமானப்படுத்துற மாதிரி. சங்கிகளுக்கு மூளைன்றது இல்ல. அது பொதுவா கழட்டி வீட்டுல வச்சுட்டு வந்துருவாங்களோ இல்ல கழட்டி வித்துட்டானுங்களான்னு தெரியல. மோடி பேசினாலும் வாய பாப்பானுங்க, இங்க யாரு பேசினாலும் வாய பாப்பானுங்க. நான் என்ன கேட்கிறேன், மோடியை பேசுனதுல ஒன்றும் எனக்கு பொங்கிட்டுலாம் வரல. ஆனால் நான் சமூக நீதி பார்வை, நான் சமூக நீதி சிந்தனையாளர். எங்களுக்கு அதை தான் அரசியலா சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மோடியை ஏன் நிராகரிக்கிறாங்க சொல்லுங்க? மோடியை ஏன் நிராகரிக்கிறாங்க? அன்னைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களை கோயிலுக்குள்ள நுழைய விடல. காசி கைலாசநாதர் கோயிலுக்குள்ள போகல, வெளியவே நின்று அவமானப்பட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அம்மா திரௌபதி முர்மு ஒரு பெண், அதிலும் விதவை, அவ ஒரு பழங்குடி, எனவே நாங்க உள்ள விட மாட்டோம். பெரிய மாட மாளிகை மாதிரி 1000 கோடி ரூபாயில கட்டப்பட்ட சட்ட பாராளுமன்ற கட்டடத்தை திறப்பு விழாவுக்கே கூப்பிடல, வந்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிடல. காரணம் என்ன? உங்க சனாதனம். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும்னு நாங்க சொல்லும் போது கொதிச்சாங்களே, காரணம் என்ன? சனாதனம். உன் ஜாதிக்காரன் உள்ள வரலாமா அப்படின்னு தான் பேசினாரு. இதே சுப்பிரமணிய சாமி நடராஜர் கோயிலு ஒரு பிரச்சனைனா உயிரை விட்டு ஓடுவாரு. ஐயோ எங்க அவாக்கு ஒரு பிரச்சனைனா நான் முடிச்சிருவேன் அப்படின்னு வருவாரு. ஏன்னா அவ அவக்காக உறுத்தா இருக்கிறவ அவ. இன்னைக்கு இதே கோயிலுக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் போயிருக்கிறார், RSS Ravi. அவருக்கு கொண்டாடி இந்த பார்ப்பன கும்பல் முழுக்க போய் அவரை சுத்தி நின்னு எல்லா வேலையும் பார்த்திருக்கு. ஏன்னா அவரு பார்ப்பனர். அப்ப இந்த கும்பல் எவ்வளவு கேவலமான கும்பல், இதை எதுக்கணும்? இது சனாதனத்தின் ஒரு பங்கு. நம்ம சனாதனத்தை ஒழிக்கணும். கொசுவு போல டெங்குவை போல சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றோம். ஏன் மோடியா இருந்தாலும் கருவறைக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லுதுல, அந்த சனாதனத்தை நாங்க எப்போ எதிர்ப்போம். மோடி போன்றவர்களுக்கு பதவிக்காக யார் காலில் நீங்க விழுவீங்க? உங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் ஆளுநரும் அண்ணாமலையும் போய் அங்க போய் அரசாங்கத்திட்ட சொல்லணுமா, மோடியை உள்ள நுழைய விடக்கூடாதான், கருவறைக்குள்ள போயிடக்கூடாதான். இந்த அரசே சமூக நீதி அரசுங்க. மோடியை சூத்துறன்னு நீங்க வெளியே விடலைன்னா மோடி அப்படிதாண்டா போவாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். உனக்கு எனக்கும் கொள்கையில எக்கச்சக்கமான வேறுபாடு இருக்கு. நீங்க ஒன்றும் அவ்வளவு பெரிய நல்லவங்களா இல்ல, அயோக்கியர்கள் தான். இந்த நாட்டை கெடுக்க வந்த கோடாரிகள் தான், புற்றுநோய்கள் தான். அது இந்த பக்கம். இது அரசியல். இன்னொரு அரசியல் சனாதனத்துக்காக துள்ளினங்கல்ல, துள்ளுன இந்த கும்பல், மோடி கும்பல், அமித்ஷா கும்பல், இதுங்களை வச்சு சனாதனத்தை வச்சு அடிச்சு ஓட விட்டான் பாருங்க. அதுதான் பார்ப்பன தந்திரம். சனாதனம்னா என்னன்னு தெரிஞ்சும் தன் வயிற்று பிழைப்புக்காக கட்டி பிடிச்சு உட்கார்ந்துருக்குல்ல மோடி கும்பல், அதுங்களுக்கு புடனில விழுந்த அடிதான் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்களும் நீ சூத்துற, நீ வெளியே நில்லு, உள்ள வராத, நீ பூசை பண்ணக்கூடாது, அது பண்ண என் கோயில் தீட்டாயிரும் அப்படின்றது. இந்த சனாதனத்தை நம்ம எதுக்குறோம். அது மோடி மேல விழுந்திருந்தாலும், Sundaravalli மேல விழுந்திருந்தாலும், யார் மேல விழுந்திருந்தாலும் நாங்கள் சனாதனத்தை ஒழிக்க பிறகு அதற்கு எதிராக களத்தில் நிற்போம். கொஞ்சமாவது சூடு சோறுல இருந்தா சனாதனம் தான் மோடியை அசிங்கப்படுத்திருக்கு, சனாதனம் தான் மோடியை கோயிலுக்குள்ள வராதன்னு இருக்கு, சனாதனம் தான் மோடிக்கு எதிராக அத்தனை சாமியார்களையும் உள்ள வர மாட்டோம், நீ எல்லாம் தூக்குறத வேடிக்கை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கு. சனாதனம் தான் பார்ப்பனியத்தை உசுப்பி விட்டு ஸ்ரீரங்கநாதருடைய கோயிலுக்குள்ள வரவிட மாட்டோம்னு ஆயிருக்கு. ரோசப்படுறீங்களான்னு பாப்போமே கொஞ்சூன்னு.